திருவள்ளூர் டாக் உங்களை வரவேற்கிறது நம்முடைய ஆட்சி ஆசைவக ஆட்சியாக இருக்கப் போகிறது என்பதால் தான் தாமரையும் யானையும் ஆசைவகத்தின் அடையாளம் என்பதால் அது ஏழு வண்ண கோட்பாட்டோடு இந்த ஒரு கொடியை உருவாக்கி இருக்கிறோம் இதுதான் நம்முடைய கட்சி கொடி ஐந்தாம் யுக கட்சியினுடைய கொடி இது ஆசீவக கொடி இன்று நாம் ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் உள்ளதால் ஒரு உண்மையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் அந்த முக்கியமான காலகட்டம் என்பது ஐந்தாம் தமிழ் சங்கத்தின் ஆதரவோடு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் தமிழர்கள் வெற்றி கொள்ளும் வாய்ப்பை உணர்த்தும் புறச்சூழல்கள்தான் அந்த புறச்சூழல்கள் இந்திய மக்களுக்கு பிஜேபி மற்றும் பிராமணர் பற்றி ஏற்பட்டுள்ள புரிதல் இவிஎம்முக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் உலக அளவில் அமெரிக்காவின் அதிகாரம் சரிவு காண்பது அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்கள் வெடித்திருப்பது மூன்றாம் உலகப் போரை தொடங்க முயற்சித்த உக்ரேனும் இஸ்ரேலும் படுதோல்வியையும் அழிவையும் சந்திப்பது யுனைடெட் நேஷன்ஸ் என்பது யூதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பயனற்ற போலி அமைப்பு என்ற புரிதல் உலக மக்களிடம் ஏற்பட்டு வருவது என்பனதான் இவை நமது விடுதலைக்கான காலம் நெருங்கிவிட்டது என்பதையும் உணர்த்துகின்றன எனவே நான் சொல்ல வருவதைச் சொல்ல இது சரியான காலம்தான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்று கருதுகிறேன் ஒரு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த நேயர் ஐயா அந்த நாஸ்டடாமஸ் சொன்ன ஆள் நீங்கள்தான் ஐயா என்று இந்த சன்னலின் ஒரு விடியத்திற்கு பின்னூட்டம் செய்திருந்தார் நோஸ்டடாமஸ் சொன்னவைகளில் இவர் எதை குறிப்பிடுகிறார் என்பதை நான் ஏற்கனவே அறிந்திருந்தாலும் அதை இந்த இஸ்லாமியர் சொல்லும் வரை நோஸ்டடாமஸ் சொன்னதை என்னோடு நான் பொருத்தி பார்த்ததில்லை நாம்ஸ்டர்டாமஸ் சொன்ன அது என்ன என்பதை இந்த இணையதள பக்கம் சொல்கிறது ஃபிஃப்டி செஞ்சுரி எல் சேஸ் ஃப்ரம் த பெனின்சுலா வேர் த்ரீ சீஸ் மீட் கம்ஸ் ரூலர் டு ஹூம் தேர்ஸ்டே இஸ் ஹோலி ஹிஸ் விஸ்டம் அண்ட் மைட் ஆல் நேஷன்ஸ் வில் கிரீ டு அப்போஸ் யூம் இன் ஏஷியா வில் பி ஃபாலி இதனுடைய பொருளாக ஸ்பீக்கிங் ட்ரீ இணையதளம் சொல்லுவது இது த பெனின்சுலா வேர் த்ரீ சீஸ் மீட் கேன் ஒன்லி பி த இண்டியன் பெனின்சுலர் அண்ட் ஹிண்டு பி அண்டு ஃப்ரம் சவுத் இண்டியா ஹூ வில் பைண்ட் ஆசியா டுகெதர் இங்கே ஹிண்டு என்பதை சீரீஸாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் மூன்று கடல்கள் சந்திக்கும் தீபகற்பத்தில் ஒருவன் வருவான் அவனுடைய ஞானத்தையும் சக்தியையும் உலக நாடுகள் வரவேற்கும் ஆசியாவில் அவனை எதிர்ப்பது வீண் இதுதான் நம்ஸ்டாமஸ் சொன்னதின் சாரம் இதைத்தான் அந்த இஸ்லாமிய நேயர் குறிப்பிட்டார் முக்கடலும் சங்கமமாகும் தீபகற்பமாகிய தமிழகத்தில்தான் நான் பிறந்துள்ளேன் தமிழ்தான் உலகின் முதன்மொழி தமிழன்தான் உலகின் முதல் மாந்தன் உலக மதங்களின் கடவுளர் அனைவரும் பிறந்த பூமியும் தமிழகம்தான் என்பதால் யூதர்கள் சீரழித்துள்ள இந்த உலகை சரிசெய்பவன் ஒரு தமிழனாகத்தானே இருக்க வேண்டும் இந்து மத புராணங்கள் யூத மத புராணங்கள் கிறித்துவ புராணங்கள் இஸ்லாமிய புராணங்கள் ஆகிய ஒவ்வொன்றையும் கட்டுடைத்து உலக வரலாற்றை சரியாகச் சொல்லிக் கொண்டிருப்பது நான் ஒருவர் மட்டும்தான் டைம் டிராவல் செய்தது போல கடந்த காலத்திற்குச் சென்று அப்போது நடந்ததை நேரில் பார்த்தது போல மானுட வரலாற்றை துல்லியமாக கணித்து அவற்றில் அநேகமானவற்றை உரிய ஆதாரங்களோடும் சொல்லிக் கொண்டுள்ளது நான் மட்டும்தான் அதனால் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் அதிகாரத்தில் உள்ளவர்கள் எனது விழியங்களை பார்க்கின்றனர் எனது ஞான சக்தியை உலக நாடுகள் வரவேற்கும் என்பது இதுதானோ என்னை பற்றி கொள்வதற்காக இப்படிச் சொல்கிறேன் என்று தயவு செய்து எண்ணாதீர்கள் இதுபோன்ற சிறுமைகளை கடந்து பற்றற்றுதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இந்த உலகில் நடக்கும் கொடுமைகளை பொறுக்காமல் தமிழர்களின் விடுதலைக்காக மட்டுமல்லாமல் உலக மக்களின் விடுதலைக்காகவும் அன்றாடம் தவம் இருப்பவர்தான் நான் அந்த விதத்தில்தான் என்னை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாஸ்டடாமஸ் சொன்னதை நான் இப்போது கையிலெடுப்பதற்குக் காரணம் தமிழரின் விடுதலை அருகாமையில் உள்ளதாகக் காட்டும் புறச்சூழல்கள் தற்போது காணப்படுவதால் மக்களை அணிதிரட்டி அந்த விடுதலையை சாத்தியமாக்குவதற்காகத்தான் மேற்செல்வதற்கு முன்பாக இந்த நாஸ்டாமஸ் யார் என்று இப்போது பார்ப்போம் ஆஃப் சியோன் எனும் யூத ரகசிய அமைப்பின் தொடர்பில் இருந்தவர்தான் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நொஸ்டாமஸ் இந்த பெயரின் பொருள் என்ன நோ பிளஸ் த்ரெ பிளஸ் தமுஸ் நோஸ்டாமஸ் அதாவது தரையில் வாழாத தமுஸ் அதாவது வானுலகத்தில் தெய்வமாக வாடும் முருகன் என்பதுதான் இந்த பெயரின் பொருள் பிரையோரி சியோன் என்பதும் முருகனின் பெயரால் உள்ள இரகசிய இயக்கம்தான் இவர் எப்படி நடக்கப்போவதை முன்பே கணித்து சொன்னார் நமது முன்னோர்கள் எதிர்காலம் பற்றி கணித்தவற்றை தெரிந்து கொண்டும் மனிதகுலத்தை அழிக்க பிரயோரி ஆஃப் சியோன் போட்டுள்ள கால வரிசையிலான திட்டங்களை தெரிந்து கொண்டும் தான் இவர் தனது கணிப்புகளை எழுதினார் பிரையோரி ஆஃப் சியோன் என்பது அஷ்கனாசி யூதர்களின் ரகசிய அமைப்பு என்பதை அறிவோம் இவர்கள் எதிர்காலத்தை கணித்ததைப் போன்றே கிறித்துவ மதத்தை தாபித்த செஃபாடிக் யூதர்களும் எதிர்காலத்தை கணித்திருக்க வேண்டுமல்லவா அதுதான் ஆன்டிகிரைஸ்ட் வருகை என்பது அந்த ஆன்டிகிரைஸ்டின் அடையாளங்கள் என்ன அவன் மூலம் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் என்பதையெல்லாம் பற்றி ஜான் டேனியல் ரெவலேஷன்ஸ் செசலோனியன்ஸ் போன்ற கிறித்துவ இலக்கியங்களில் காணப்படுகின்றன இந்த செஃபாடிக் யூதர்களும் கூட நமது முன்னோர்கள் எதிர்காலத்தை கணித்தவற்றை தெரிந்து கொண்டும் தாங்கள் உலகே அழிக்கப்பட்டிருந்த கால வரிசைப்படியான திட்டங்களையும் தான் ஆன்டிகிரைஸ்ட் பற்றிய செய்திகளாக எழுதியுள்ளார்கள் இவற்றில் ஆண்டிகிரைஸ்ட் பற்றி நல்லதும் கெட்டதுமாக பல வகைகளில் சொல்லப்பட்டுள்ளன அவன் கடலிலிருந்து எழும் பீஸ்ட் என்றும் அது பத்து கொம்புகளும் ஏழு தலைகளும் கொண்டிருக்கும் என்பது கிரைஸ் பற்றிய ஒரு வகை வர்ணனை பத்து கொம்புகள் என்பது ராவணனை குறித்து ஏழு தலைகள் என்பது முருகனின் ஆசீவகத்தை குறித்து இவை இரண்டும் சேர்ந்து இலங்கையை குறித்து கிரைஸ்ட் கடலிலிருந்து எழும் இடமாக முக்கடலும் சூழ்ந்துள்ள தென்னிந்தியாவைத்தான் மேற்கூறிய கிறித்துவ இலக்கியங்கள் சொல்கின்றன ஆண்டிகிரைஸ்டின் ஆட்சி கொடிய ஆட்சியாக இருக்கும் என்றும் மார்க் ஆஃப் த பீஸ்ட் என்று நெற்றியிலும் வலது கையிலும் குறிகளை கொண்டுள்ளவர்கள்தான் எதையும் விற்கவும் வாங்கவும் முடியும் என்று மக்களின் உடலில் ஆர் எஃப் சிப் பதிக்கும் யூத சதித்திட்டத்தை முன்கூறியது கிறித்துவ வேதாகமங்கள் இவை ஆன்டிகிரைஸ்ட் பற்றிய எதிர்மறையான செய்திகள் செவன் இயர்ஸ் ஆஃப் ட்ரைபுலேஷன்ஸ் எனும் ஏழு வருடக்கால கொடுமைகளுக்கு பிறகு ஜட்மெண்ட் டே எனும் இறுதி காலத்தில் அர்மெகடான் எனும் இறுதி யுத்தத்தின் மூலம் இந்த ஆன்டி கிரைஸ்டின் வீழ்ச்சியோடு கொடியவர்கள் அழிந்து நல்லவர்கள் மீளும் போதுதான் ஜீசஸின் இரண்டாம் வருகை இருக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது ஆன்டி கிரைஸ்ட் பற்றி நல்ல விதமாக நேர்மறையாகவும் கூட சொல்லப்பட்டுள்ளது ஆன்டி கிரைஸ்ட் உலக அமைதியை பேணுவார் ஞானம் பொருந்தியவராக இருப்பார் கிறிஸ்து மத கடவுளரை பற்றி இழிவாக பேசுவார் யூதர்களை தண்டிப்பார் ஒரு புதிய சமயத்தை அறிமுகப்படுத்துவார் என்பன ஆன்டிகிரைஸ்ட் பற்றிய சரியான செய்திகள் மேற்கூறிய இரண்டு வகை வர்ணனைப்படி ஆன்டி என்பது ஒன்றல்ல அது இருவேறு எதிரெதிரான சக்திகளை குறிக்கும் பொது பெயர் என்பது புரிகிறது ஒன்று தீய ஆன்டி கிரைஸ்ட் இன்னொன்று நல்ல ஆன்டி கிரைஸ்ட் அந்த இருவேறு சக்திகள் எவை ஒன்று யூதர்கள் அதாவது தீய ஆன்டிகிரைஸ்ட் என்பது யூதன்தான் அது எப்படி என்று பார்ப்போம் யூத மதத்தையும் யூத ரவாய்களையும் ஜீசஸ் கடுமையாக எதிர்த்ததால் யூதர்களுக்கு கிறிஸ்துவை ஆறவே பிடிக்காது எனவே பொதுவாக அனைத்து ஜுடாயிச யூதர்களும் ஆன்டி தான் கிரைஸ்ட் பற்றி எதிர்மறையாக சொல்லப்பட்டுள்ளவை இந்த யூதர்களை பற்றியதுதான் ஜட்மெண்ட் டே என்பது அப்ரஹாமிக் மதங்களில் மட்டும் காணப்படும் செய்தி அப்ரஹாமிக் மதங்கள் அனைத்தையும் உருவாக்கியவன் யூதன்தான் தவறு செய்தவர்களுக்குத்தானே ஜட்ஜ்மெண்ட் வரலாறு நெடுக கொடிய பாவங்களை செய்து வந்துள்ள யூதர்கள் தங்களுக்கு அடிவு உள்ளது என்பதை அறிந்ததால்தான் தான் டே பற்றி பேசுகின்றனர் அதேவேளை தாங்கள் அழிவதைத்தான் உலகம் அழியும் என்றும் சொல்லி உள்ளனர் அதாவது தாங்கள் அழியும் எப்படியாவது உலகப் போரை நிகழ்த்தி உலகையும் அடித்துவிட வேண்டும் என்பதுதான் யூதர்களின் திட்டம் இந்த இணைய பக்கம் சொல்வதை படிக்கிறேன் கேளுங்கள் த பிளானட்ஸ் மேஜர் ரிலீஜியன்ஸ் ஈச் ஹாவ் தர் ஓன் பிலீவ்ஸ் அபவுட் த எண்ட் ஆஃப் த வேர்ல்ட் ட்ரையம்ப் ஆஃப் குட் ஓவர் த ஈவில் அண்ட் ஜட்மெண்ட் டே இன் கிறிஸ்டியானிட்டி த புக் ஆஃப் ரெவலேஷன் த லாஸ்ட் சேப்டர் ஆஃப் த பைபிள்ஸ் நியூ டெஸ்டமெண்ட் Mentions Armageddon, the final battle on earth between the forces of God and Satan. The word Armageddon is thought to come from the Hebrew for Mount of Megiddo. Located in present day Israel, Megiddo, an ancient strategically positioned city, was a site of a number of battles. Some Christians interpret the book of Revelation as a road map that lays out exactly how the world will end. தி கடென்ட் த ஜட்மெண்ட் டே வில் டேக் ஆன் அர்மக்டான் பிலீவர்ஸ் லெஃப்ட் பிஹைண்ட் வில் ஃபேஸ்மரிங் இந்த செய்தியில் அர்மக்டான் என்பது கடவுளின் மக்களுக்கும் சாத்தானுக்கும் இடையில் நடக்கும் இறுதி சண்டை என்று குறிப்பிடப்படுகிறது இங்கு கடவுளின் மக்கள் என்பது காசா மக்கள்தான் சாத்தான்கள் என்பது வணிகர்களான யூதர்கள்தான் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிகழும் தற்போதைய சண்டைதான் அர்மெகடான் எனும் இறுதி சண்டை இதை நிறுவும் சான்றுதான் அர்மெகடான் என்பதற்கு ஹீப்ரு மொழி சொல்லும் பொருள் அதாவது அர்மெகடான் என்றால் மவுண்ட் ஆப் மெகிடோ என்று பொருளாம் மவுண்ட் ஆப் மெகிடோ அன்றைய பாலஸ்தீனத்திலும் இன்றைய இஸ்ரேலிலும் உள்ள ஒரு இடம் இதன்படி இறுதி போராகிய அர்மெக்டான் என்பது இஸ்ரேலில் நடக்கும் போர்தான் என்பது புரிகிறது ஆனால் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தற்போது நடக்கும் போர்தான் இறுதிப் போர் என்று நான் எப்படி சொல்கிறேன் ஹர் என்றால் ஹீப்ரூவில் மலை என்றும் ஹர் மெகிட்டோ என்பதுதான் அர்மெக்டான் என்பது யூதர்களின் வாதம் இது எல்லாம் அறிந்த யூதர்கள் இட்டுக்கட்டி சொல்வது அப்படி அவர்களே சொன்னதின் மூலம் இறுதி போர் என்பது இஸ்ரேலில்தான் நடக்கும் என்று புரிகிறது ஆனால் உண்மையில் அர்மகட்டான் என்ற சொல் அறமம் கெட்டான் என்ற தமிழ்ச்சொல்லின் மர்வுதான் அறமம் கெட்டான் அர்மகடான் அறமம் என்பது முருகனையும் முருகனின் கொல்லாமை அறத்தையும் குறிக்கும் அறமம் கெட்டான் என்பது கொடிய கொலைகாரனான பரசுராமனைத்தான் நேரிடையாக குறிக்கும் இதன்படி இஸ்ரேலில் பரசுராமன் நடத்தும் போர்தான் அர்மகடான் எனும் இறுதிப் போர் இதன்படி இன்றைய காசா போரை நடத்தும் இஸ்ரேலின் நேத்தன்யாகு தான் குறிக்கிறான் என்று நாம் நிறுவினால் இன்றைய இஸ்ரேல் காசா போர்தான் அர்மகடான் எனும் போர் என்பது நிறுவப்படுமல்லவா நேத்தன்யாகு என்ற பெயர் நாதன் எகோவா என்பதின் மருவுதான் நாதன் என்றால் நாவை தன்னகத்தை கொண்டவன் அதாவது போலிநாத் எனும் பேச்சாளன் அதாவது தலைவன் என்று பொருள் யகோவா என்பது யூதர்களின் கடவுள் இது தென்னகத்தின் அரசன் என்று சிவனைத்தான் குறிக்கும் இது யூதர்களின் சிவனாகிய பரசுராமனைத்தான் குறிக்கிறது பெஞ்சமின் என்ற பெயருக்கு சாவின் மகன் என்று பொருள் அந்த பெயர் சூட்டப்பட்ட பெஞ்சமின் நேத்தன்யாகு மக்களைச் சாகடிப்பது வியப்பல்ல ஆக பெஞ்சமின் நேத்தன்யாகு என்பவன் அனைத்து வகையிலும் பரசுராமனை குறிக்கும்படி திட்டமிட்டு பெயரிடப்பட்டவனாகவே தெரிகிறான் எனவே இன்றைய இஸ்ரேலின் நேத்தன்யாகும் நடத்தும் இஸ்ரேல் காசா போர்தான் அர்மெகடான் எனும் இறுதிப் போர் இதில் ஐயமில்லை தமிழகத்தில் நடக்க வேண்டிய இரண்டாம் மகாபாரதப் போர்தான் இன்று காசாவில் நடக்கிறது என்று ஐயத்திற்கிடமில்லாமல் ஏற்கனவே நிறுவியுள்ளேன் இதன் ஊடாக பரசுராமனின் கலவர யுத்தத்தின் ரிப்பீட்டான மூன்றாம் உலகப் போரையும் தொடங்க நினைக்கிறார்கள் என்றும் ஏற்கனவே நிறுவியுள்ளேன் ஆக இந்த இறுதிப் போருக்கும் பரசுராமனை குறிக்கும் யாகவுக்கும் உள்ள தொடர்பு புரிகிறதா எகிப்தின் துட்மோஸ் மூன்றுக்கு இணையான தமிழக ஆளுமை என்பது அல்ல அது பரசுராமன்தான் என்று நான் முன்பு ஆய்ந்து சொன்னது நினைவுள்ளதா மேலும் மவுண்ட் ஆஃப் மெகிடோ என்றாலே அது துட்மோஸ் மூன்றைத்தான் நினைவோட்டும் அதாவது சினாய்மலை அடிவாரத்தில் நாற்பது ஆண்டுகளாக அவதிப்பட்ட தனது யூத மக்களை பாலஸ்தீனத்தில் குடிவைக்க பாலஸ்தீனத்தின் மீது படையெடுத்து பாலஸ்தீன மக்களை கொடூரமாக குன்று குவித்து பாலஸ்தீனத்தை மக்களில்லா வெற்றிடமாக்கியதின் அடையாளப் போர்தான் பாலஸ்தீனத்தின் மவுண்ட் ஆஃப் மெகிடோவில் எகிப்து தேசத்தின் யூத பாரோவான துட்மோஸ் மூன்று மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கொண்ட போர் மவுண்ட் ஆஃப் மெகிடோவில் அன்று துட்மோஸ் மூன்று நிகழ்த்திய இன அழிப்பு போரின் ரிப்பீட்டு தான் இன்று காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடக்கும் அர்மகடான் எனும் இறுதி யுத்தம் அதனால்தான் அன்று துட்மோஸ் துட்மோஸ்ரீ எப்படி பாலஸ்தீன மக்களை ஈவு இரக்கமில்லாமல் இனப்படுகொலை செய்து பாலஸ்தீனத்தை மக்களில்லா வெற்றிடமாக்கினானோ அதே போலவே காசாவில் உள்ள அனைவரையும் இனப்படுகொலை செய்து காசாவை மக்களில்லா வெற்றிடமாக்க பார்க்கிறான் நேத்தன்யாகு ஆக அர்மகடான் எனும் போரை நடத்தும் கிரைஸ்ட் என்பது நேத்தன்யாகுதான் இதில் கடவுளுக்கு எதிரானவர்களான யூதர்கள் வீழ்வார்கள் பாலஸ்தீனியர்கள் வெற்றி கொண்டு எழுவார்கள் அதை குறிக்கும்படித்தான் நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டுள்ளன இறுதி யுத்தமாகிய இந்த அர்மகடான் எப்போது முடியும் இதை செவன் இயர் ட்ரைபுலேஷன் பீரியட் என்பதிலிருந்து கணிக்கலாம் செவன் இயர் ட்ரைபுலேஷன் பீரியட் என்பது மக்கள் சொல்ல கொடுமைகளை அனுபவிக்கும் இறுதி ஏழாண்டுகள் இது ஏழாண்டுகள் என்பதால் இந்த செவன் இயர் ட்ரைபுலேஷன் பீரியட் தொடங்கிய ஆண்டு தெரிந்தால் முடியும் ஆண்டு தெரிந்துவிடும் தொடங்கிய ஆண்டு எது இந்த அகில உலகமுமே ஒட்டுமொத்தமாக கொடுமைகளை அனுபவிக்கத் தொடங்கிய ஆண்டு எது அது ஐயமே இல்லாமல் பரசுராமனின் பெயரால் உலகெலாம் தொற்றுநோய் பரவத் தொடங்கிய இரண்டாயிரத்தி பத்தொன்பது தானே பத்தொன்பது என்பதற்கு ராவணன் வர்சஸ் ராமன் என்றுதான் பொருள் எனவே ஏழு வருட கஷ்டகாலம் தொடங்கியது இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே மாதம் என்று கொள்ளலாம் மே என்பது மகாபாரத போரை நினைவூட்ட அதிலிருந்து ஏழாண்டுகள் என்றால் அருமைகடான் முடியும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இது சரியாக எதிர்வரும் தமிழக சட்டமன்ற தேர்தல் முடியும் காலம் மகாபாரத போரை நடத்தும் அர்ஜுன பாண்டியன் நான் தான் என்று சில ஆண்டுகளுக்கு முன்பே நான் அறிவித்திருந்தது உங்களுக்கு நினைவிருக்கும் இப்போது காசாவில் நடப்பதும் இரண்டாம் மகாபாரத போர்தான் என்றும் ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவியுள்ளேன் கண்ணன் என்ற சொல் அர்ஜுனனையும் குறிக்கும் கிருஷ்ணனையும் குறிக்கும் அர்ஜுனனாக சொல்லம்புகளை எய்து இரண்டாம் மகாபாரத போரில் வெற்றி கண்டு கிருஷ்ணனாக அறிவர் ஆசானம் ஏறப்போவது நான் நான் என்றால் நான் அல்ல எனது குருகுல மாணவர் குழுதான் ஆக செவன் இயர் ட்ரைபுலேஷன் பீரியட் என்பதும் இப்போது நடப்பது இறுதிப்போர்தான் என்பதை கூடுதலாக நிறுவுகிறது ஏழு வருட கஷ்ட காலத்தையும் அர்மகடானையும் முடித்து வைக்கும் நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் சட்டமன்ற தேர்தலின் மூலம் நடக்க இருக்கிறது அதாவது நெத்தன்யாகு என்ற தீய யூத ஆன்டிகிரைஸ்ட் தொடங்கிய அர்மெக்டானை முடித்து வைக்கப் போகும் நல்ல ஆன்டிகிரைஸ்த் என்பது நான்தான் இதன் மூலம் அந்த இரண்டாவதும் நல்லதுமான ஆன்டிகிரைஸ்ட் நான்தான் என்பது புரிந்துவிட்டதா நான் எப்படி ஆன்டிகிரைஸ்த் ஆனேன் ஜீசஸ் கிரைஸ்ட் திபத்தில் பௌத்தம் படித்தவர் என்பதாலும் அவர் ஜுடாயிச யூதர்களுக்கு எதிரானவர் என்பதாலும் ஜீசஸை எனக்கு பிடிக்கும் அதேவேளை கிறிஸ்துவம் என்ற போலி மதத்தை கடுமையாக எதிர்ப்பவரும் சாடுபவரும் என்பதால் நானும் ஆன்டி கிரைஸ்தான் நான் எதற்காக கிறிஸ்து மதத்தை சாடுகிறேன் கிறிஸ்து மதம் கிறிஸ்துவால் உண்டாக்கப்பட்ட மதமல்ல கிறிஸ்துவின் பெயரால் உலக மக்களை தாங்கள் இஷ்டப்படி கட்டுப்படுத்தவும் ஏமாற்றி மகிழவும் பணம் சம்பாதிக்கவும் கிறிஸ்துவுக்கு பிறகு முன்னூறு ஆண்டுகள் கழித்து கிறிஸ்துவை வெறுத்த யூதர்களால் உண்டாக்கப்பட்ட பித்தலாட்ட மதம்தான் கிறிஸ்துவம் கிறிஸ்துவ மதத்தின் தாபகராகச் சொல்லப்படும் செயின்ட் பவுல் என்பது முருகனை குறிக்கும் கற்பனை மாந்தன்தான் நிஜமாந்தன் அல்ல கிறிஸ்துவின் தேவாலயங்களோடு தொடர்புடைய செயின்ட் பீட்டர் என்பது விஷ்ணுவை குறிக்கும் கற்பனை மாந்தன்தான் நிஜமாந்தன் அல்ல கிறிஸ்துவின் பன்னிரண்டு அப்போஸ்துலர்களும் விஷ்ணுவின் பன்னிரண்டு ஆழ்வார்கள்தான் என்றெல்லாம் அப்பட்டமாகவும் ஐயத்திற்கிடமில்லாமலும் நிறுவி ஆய்வு விழியங்கள் வெளியிட்டுள்ளேன் ஜீசஸ் கிரைஸ்ட் ரோமாபுரியின் சீசருக்கும் எகிப்தின் கிளியோபாட்ராவுக்கும் பிறந்தவர்தான் அவர் சிலுவையில் அறியப்பட்டார் ஆனால் அவர் சிலுவையில் மடியவில்லை அவர் சிலுவையிலிருந்து மீட்கப்பட்ட பிறகு தனது தாய்க்கும் தனது இரண்டாம் தந்தையான ஆண்டனிக்கும் பிறந்த தனது ஸ்டெப் சகோதரியான மேரி மக்தலீனை திருமணம் செய்து கொண்டு காஷ்மீருக்கு இடம்பெயர்ந்து அங்கு பல பிள்ளைகளை இன்று முதுமை காலம் வரை வாழ்ந்து இயற்கை மரணம் எய்தியவர் எனவே ஜீசஸ் கிறிஸ்து பற்றி கிறித்துவ மதம் சொல்லுவது அத்தனையும் பொய்யும் பித்தலாட்டமும் தான் இப்படி பேசும் நான் யூதர்களின் பார்வையில் ஆன்டி இப்படி நான் பேசுவது தானே ஆன்டி கிரைஸ்ட் பேசும் பிளாஸ்பீமி என்பது மேலும் நான் உலக அமைதியை வலியுறுத்துவதை இந்த சன்னலின் நேயர்கள் அறிவார்கள் நான் ஞானம் பொருந்தியவர் என்பதிலும் இந்த சன்னலின் நேயர்களுக்கு ஐயம் இருக்காது நான் பொய் மதங்களான இந்து மதத்தையும் ஜுடாயிசத்தையும் கிறிஸ்துவ மதத்தையும் மகாயான பௌத்தத்தையும் இழிவாக பேசுவதையும் அனைவரும் அறிவர் நான் யூதர்களை கடுமையாகச் சாடுகிறேன் என்பதும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை ஆன்டி கிரைஸ்ட் புதிய மதத்தை அறிமுகப்படுத்துவான் என்பது அழிந்து போன ஆசீவகத்தை நான் மீட்டதும் போவதையும் குறிக்கிறதல்லவா ஆக ஆன்டி பற்றி நேர்மறையாகச் சொல்லப்பட்டுள்ள அனைத்தும் எனக்கு பொருந்துகிறது காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அர்மெகடான் எனும் இறுதிப்போரை தொடங்கி வைத்தவன் நேத்தன்யாகு என்ற தீய யூத ஆன்டி கிரைஸ்ட் அந்த போரில் வெற்றி கண்டு உலகெங்கும் அமைதியும் வளங்களும் திகழும் ஜீசஸ் எனும் கிருஷ்ணனின் ஆசீவக ஆட்சி ஏற்பட காரணமாக இருக்கப்போவது நல்ல தமிழ் ஆன்டி கிரைஸ்ட் ஆகிய நான்தான் இந்த விடியத்தின் முக்கிய கருத்துக்களை இப்போது தொகுத்துச் சொல்கிறேன் ஆன்டி கிரைஸ்ட் என்பது ஒன்றல்ல எதிரெதிரான இரண்டு பேர் நல்லது நான் கெட்டது யூதன் அர்மெகடான் என்பது இறுதிப் அதன் பொருளாக யூதன் சொல்லும் மவுண்ட் ஆஃப் மெகிடோ என்பதிலிருந்து இறுதி யுத்தம் இஸ்ரேலில்தான் நடக்கும் என்பது புரிகிறது அர்மெகடான் என்பதின் உண்மை பொருளான அறமம் கெட்டான் என்பது பரசுராமனை குறித்து இஸ்ரேலில் பரசுராமன் நடத்தும் போர்தான் அர்மகடான் எனும் இறுதிப் போராக இருக்கும் என்பது புரிகிறது அந்த பரசுராமன் என்பது இப்போது காசாவோடு போர் செய்யும் நேத்தன்யாகுதான் எனவே இப்போது காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிகழும் போர்தான் வேதாகமங்கள் முன் சொன்ன அர்மகடான் எனும் இறுதிப்போர் ஏழாண்டு கஷ்டகாலம் முடிவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்பதால் அப்போது தமிழகத்தில் அறிவர் ஆசானம் ஏறப்போகும் எனது மாணவர்கள்தான் அர்மெகடான் எனும் இறுதிப் போரை இறுதியாக முடித்து வைத்து இந்த உலகில் அமைதி கொஞ்சும் கிருஷ்ணன் எனும் ஜீசஸின் ஆட்சி நிலவ வழிவகுக்கப் போகிறவர்கள் மேற்கூறியவற்றிலிருந்து முக்கடலும் சங்கமமாகும் தீபகற்பத்தில் ஒருவன் தோன்றுவான் அவன் இந்த உலகை வழிநடத்துவான் என்பது என்னை ஒரு கருவியாகக் கொண்டு கடவுளர் நிகழ்த்திக் கொண்டிருக்கும் திருவிளையாடல்தான் என்பது புரிகிறதா எனவே தமிழர்களே என்னோடு அணிதிரளுங்கள் கடவுளரின் அருளோடு சுதந்திரமான அமைதியான ஒளிமயமான எதிர்காலத்தை நாம் இணைந்து உருவாக்குவோம் இறுதிப்போர் முடியும்போது ஏழு வருட கஷ்டகாலம் முடியும் என்பதிலிருந்து ஐந்தாம் தமிழர் சங்கம் மேற்கொள்ளும் பட்டயப்படிப்பில் பங்கேற்கும் தமிழ் மாணவர்கள் தமிழகத்தின் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கைக்கொள்ள முடியும் என்பது புரிகிறது அனைத்து ஆதாரங்களோடும் நான் கண்டு சொல்லும் இந்த செய்தியை நம்புங்கள் நாம் உறுதியாக நம்பும் எதுவும் நடந்தேறும் அரசியலை சேவையாக கருதும் நல்ல தமிழ் உள்ளங்கள் ஐந்தாம் தமிழர் சங்கம் நடத்தும் பட்டயப் படிப்பில் இணைந்து கொள்ளுங்கள் மேலும் நான் முன்னெடுக்கும் போர் வியூகங்களில் கணிசமான எண்ணிக்கையில் பங்கு பெறுங்கள் அடுத்த ஓராண்டுக்குள் இருபத்தி ஐந்து ஷர்ட்டுகளை வெளியிட இருக்கிறோம் அவற்றை ஆயிரக்கணக்கில் வாங்கி தமிழர் உண்மை வரலாறு பற்றிய பரப்புரையில் தீவிரமாக பங்கு கொள்ளுங்கள் அடுத்த விடியத்தில் உலகில் பெரிய மாற்றங்களை நிகழ்த்த கடவுளர் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றனர் என்பதற்கான கூடுதல் ஆதாரங்களை முன்வைப்பேன் அவை இந்த விடியத்தின் கருத்தை மேலும் உறுதிப்படுத்தும்